ஏதாவது சொல்ல ஆசைப்படுறியா என்று குமரவேலியிடம் நீதிபதி கேட்ட நிலையில அதற்கு மனம் திருந்திய குமரவேலு, அரசி தரப்பில் இருந்து சொல்லப்படும் எல்லாம் உண்மைதான், நான் தான் தப்பு செஞ்சேன், அதற்கு என்ன தண்டனையோ அதை நான் அனுபவிக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு குமரவேலு கண்ணீர் மலங்க சொல்லுதாங்க. போன்று அரசியிடமும் நீதிபதி கேட்க அதற்கு அரசியோ தனது அம்மா, மாமா, குடும்பம், பாட்டி எல்லாரையும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லுதாங்க. குமரவேலும் சக்திவேலும் கோமதி, பாண்டியன், சரவணன், கதிர் இவங்க எல்லாரும் இதை கேட்டு அதிர்ச்சியான நிலையில இருக்காங்க. கேஸை வாபஸ் வாங்க என்ன காரணம் அப்படின்னு நீதிபதி கேட்க, தப்பு செஞ்சவரே தப்பை ஒத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைத்தேன், அது நடந்து விட்டது. அதன் பிறகு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதற்காக இவரை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு அர்த்தமும் கிடையாது. இந்த பிரச்சனையில் எங்களுடைய ரெண்டு குடும்பமும் தான் சம்பந்தப்பட்டிருக்கு. அதனால் வீட்டில் இருப்பவங்களை வருத்தப்பட வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். மேலும் எனக்கு நடந்தது பெரிய துயரம்தான். ஆனால் இவன் ஜெயிலில் சென்று விட்டால் அதை விட பெரிய துயரத்தை அவருடைய குடும்பமும் அனுபவிக்கும். அதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு அரசி பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கும் குமரவேலுக்கு இது சந்தோஷத்தையும் ஏற்படுத்துது. குமாரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. கேஸை வாபஸ் பெற்ற அரசி காலில் விழுந்த குமரவேலு கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாரு. மேலும் தன்னை மன்னிச்சு விட வேண்டும் அப்படின்னு சொல்லுதாங்க. அதோட நீ கேஸை திரும்ப பெறுவ அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கதறி அழுதுகிட்டு இருக்காரு. இதை பார்த்த குமரவேலுடைய அப்பா சக்திவேலு ஆத்திரத்துடன் இருக்காரு. பாண்டியன் வந்து அதிர்ச்சியிலே இருக்காங்க. அரசியுமே என்ன செய்வது அப்படின்னு தெரியாம இருக்காங்க. சக்திவேலோ என்னடா இவ காலெல்லாம் விழுந்திருக்கானே அப்படின்னு கோபத்திலேயே இருக்காரு சக்திவேலு. பாண்டியனோட அக்கா மீண்டும் வீட்டுக்கு வந்து சதீஷுக்கு அரசிக்கும் திருமணம் செஞ்சு வைப்பதை பற்றி பேசுதாங்க. இதை கேட்ட அரசி வந்து அதிர்ச்சியான நிலையிலே இருக்காங்க. இதை பற்றி தான் முடிவெடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அரசியிடம் கேட்காங்க. பதிலுக்கு அரசி வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க? சதீஷுக்கு திருமணம் செஞ்சு கொள்ள அரசிக்கு சம்மதமா தான் தெரிவிப்பாங்களா, அல்லது மனம் திருந்திய குமரவேலுவே முறைப்படி திருமணம் செஞ்சு கொண்டு கணவராக ஏற்றுக்கொள்வாங்களா? உண்மையிலே அரசி மற்றும் குமரவேலுக்கு தான் திருமணம் நடைபெறும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.